கடன் யார் யாருக்கெல்லாம் ஏற்படுகின்றது? கடன் விருச்சிக லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் பொதுவாக அதிகமான கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களாம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. லோன் வாங்குறோம் இல்லையா, கிரெடிட் கார்டு மூலமாக லோன் வாங்குகிறோம், அதுவும் ஒரு வகையான கடன் தான். வீட்டு கடன் இருக்குது, குடும்பத்திற்காக வாங்கக்கூடிய கடன். இந்த கடன்கள்லாம் எப்பொழுது ஏற்படும், கடனை அடைக்கக்கூடிய எளிய வழி என்ன, இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் சம்மந்தப்பட்ட பதிவு பார்க்கலாம். ஜோதிடத்தில் கடன் பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் ஏற்படும் பார்த்திங்க அப்படின்னா, மிக முக்கியமான கடனுக்கான பாவம் பார்த்திங்கன்னா ஆறாம் பாவம். ஸோ ஆறாம் பாவகம் சம்மந்தப்படும் பொழுது, ஆறாம் ராசி சம்மந்தப்படும் பொழுது ஒருவருக்கு கடன் ஏற்படுகின்றது. ஸோ ஆறாம் பாவகம் வேலை செய்யும் பொழுது ஒருத்தர் கடன் உருவாகும். விருச்சக லக்கணம் மற்றும் ரிஷப லக்கணத்துக்கு பார்த்திங்கன்னா கடன் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விருச்சக லக்கணத்துக்கு ஆறாம் அதி தான் அதிபதியே லக்கணாதிபதியாக வராரு. அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கும் ஆறாம் அதிபதி அவரே சுக்கிரன் தான். ஸோ லக்கணாதிபதியும் சுக்கிரன் தான். ஸோ இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே கடன் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க தான் அந்த கிரெடிட் கார்டு மூலியமாகவே எல்லாத்தையும் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது சொல்லலாம். மீதி இருக்கிற லக்கணக்காரர்கள் எப்படி இருக்கும்னா, ஒரு ஆறாம் இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் தசை நடத்தும் பொழுது அல்லது புத்தி நடத்தும் பொழுது ஒரு கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன்லேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஒரு சொகுசு வாழ்க்கைக்காக கடன் வாங்குகிறோம் இல்லையா நம்ம, அதே மாதிரி குடும்பத்திற்காக கடன் வாங்குவோம். சொகுசு வாழ்க்கைக்காக கடன் வாங்குறோம்னா எப்போ வாங்குகிறோம் அப்படின்னாக்கா நாலாம் இடம் சம்மந்தப்படும். நாலாம் இடம்ன்றது வண்டி, வாகனம், வீடு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். நான்குடன் ஆறாம் அதிபதி சம்மந்தப்படும் பொழுது சம்மந்தப்பட்டு அதான் தசை நடக்கும் பொழுது ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா வீடு கடன் வாங்கி வீடு வாங்க வேண்டியதாக இருக்கும், கடன் வாங்கி வண்டி வாங்க வேண்டியதாக இருக்கும், இல்லை கார் வாங்க வேண்டியதாக இருக்கும். குடும்பத்திற்காக ஒரு சிலர் கடன் வாங்குறாங்க இல்லையா. குடும்ப கடன் எப்பொழுது ஏற்படும்னா ரெண்டாம் இடம் தான் குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய பாவகம். இரண்டும் ஆறும் சம்பந்தப்படும் பொழுது பார்த்திங்கன்னா வீட்டுக்காக ஒருத்தர் கடன் வாங்குறாரு, குடும்ப சூழ்நிலைக்காக ஒருத்தர் கடன் வாங்குறாரு. அதுவும் முக்கியமாக அவயோக தசை என்று சொல்லக்கூடிய அந்த தசை நடக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அதிக கடன் ஏற்படும். அந்த கடன்லேயே தள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு கிரெடிட் கார்டும் ஒரு கடன் தான் இல்லையா. கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது அதுவும் ஒரு கடன் தான். ஸோ அது கிரெடிட் கார்டில் அடைக்கிறதுக்காக இன்னொரு கிரெடிட் கார்டுலேருந்து பணத்தை எடுத்து அடைக்கிறோம் இல்லைங்களா. இதுவும் இந்த கடனை வாங்கி இங்கே அடைக்கிறோம். ஸோ இது போன்ற வாழ்க்கை யாருக்கு வரும் அப்படின்னா இந்த அவயோக தசை நடக்கும் பொழுது ஏற்படும். ரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் சம்பந்தப்பட்டு சனியுடன் சம்பந்தப்பட்டு அல்லது செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த தசை முழுவதுமே கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அல்லது புத்தி முழுவதுமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும் கடன் இருக்குது, ரொம்ப நாளாக கடன் இருக்காங்க, எப்படி அவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குரு தசை நடக்குது. குரு தசை பார்த்தீங்கன்னா பெரும் பணத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் ஆறாம் இடத்துலேருந்து அவயோகத்தில் சனியுடன் தொடர்பில் இருந்தார் அப்படின்னா அவரும் அந்த கடனைக்கு கொடுக்கக்கூடிய அதிக செயலை செய்வார். இப்போ குரு தசை ஒரு நடக்குது அப்படின்னா 16 வருடமும் பார்த்தீங்கன்னா கடன் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். கடன் அடக்க முடியாத பெருங்கடனாக இருக்கும். அந்த டைமில் தான் அவங்க பார்த்தீங்கன்னா ஹவுஸ் வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டு கடன் அடைக்கிறதுக்கு 15 வருஷம் ஆகிடும். அதுமாதிரி சனி தசை வந்ததுன்னா அந்த டைமும் ஒரு சனி தசையும் ஒரு 19 வருஷம் நடக்கும். அந்த வருடமும் முழு அந்த 19 வருடமும் ஒரு கடனில் சிக்கக்கூடிய வாய்ப்பாகவே இருக்கும். அதே மாதிரி புதன் 17 வருஷம். இதுமாதிரி பெரிய தசை நடக்கும் பொழுது பெரும் கடனை உண்டு செய்து விடுகிறது. சின்ன சின்ன தசை நடக்கும்பொழுது செவ்வாய் தசை நடக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, 5 வருஷத்தில் அடைச்சிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ 5 வருஷத்துலேயே முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி கடனில் எத்தனை வகை இருக்குது. ஸோ இந்த கடனை நம்ம எப்போ அடைக்க முடியும், எளிதில் எப்போ குறைத்து கொள்ள முடியுன்றதை பார்ப்போம். அதுக்கு உண்டான வழி என்ன வகைன்றதை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழி பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்ற முகூர்த்தத்தை குறித்து கொடுத்துள்ளனர். இந்த மைத்ரேய முகூர்த்தம் என்றன என்னென்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அனுஷ நட்சத்திரம் அல்லது அஸ்வினி நட்சத்திரம் அன்று கடனை அடைக்கலாம். அது என்ன செவ்வாய்க்கிழமை அப்படின்னா, கடனை உருவாக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி தான். ஸோ அவருக்கு பகை கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ செவ்வாய் நாள் அன்று, செவ்வாய்க்கிழமை அன்று, அசுபதி நட்சத்திரம் அன்று அல்லது அனுஷ நட்சத்திரம் அன்று அந்த லக்கணத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை நாம் செலுத்தி அதை அடைக்கும் பொழுது அந்த கடனானது கண்டிப்பாக குறைஞ்சிடும், படிப்படியாக குறைஞ்சிவிடும். இது ஒரு 10% உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் கடனை குறைப்பதற்கான வழி. மீதி 90% உங்களுடைய உழைப்பு தேவை. இந்த நாளில் அடைச்சிட்டு முழுமையாக அடைஞ்சிருப்பான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான உழைப்பு உங்களிடம் இருந்தால் கண்டிப்பாக அடைந்துவிடும். ஒரு ஹவுசிங் லோன் போட்டுறீங்க, 20 வருஷம் 25 வருஷம் கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த நாளில் இந்த டைமில் கட்டின இந்த மைத்ரேய முகூர்த்த நாளில் இந்த டைமில் கட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சி ஒரு 15 வருஷத்துலேயே சீக்கிரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ 5 வருஷம் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு 1 லட்ச ரூபா டக்குன்னு உங்ககிட்ட பணம் வந்து அதன் மூலியமாக அந்த கடனை பாதி அமௌண்ட்டை கரைக்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கலாம். ஸோ கார் வாங்கியிருக்கேன், ஒரு வருஷமாக கட்டிகிட்ருக்கீங்க, ஒரு 2 வருஷத்தில் முடிக்கணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு 2 லட்ச ரூபா கையில் வந்து அந்த கடனை டக்குன்னு க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு கூட உங்களுக்கு பணம் வர்றதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தை இந்த மைத்ரேய முகூர்த்தமானது கண்டிப்பாக செய்யும். எனவே இந்த மைத்ரேய முகூர்த்தம் நாளில் நீங்கள் அந்த கடனில் ஏதாவது ஒரு கடன், எது உங்களுக்கு பெரிய பெரிய கடனாக தோணுகிறதோ அந்த கடனை உங்களுடைய அமௌண்ட்லேருந்து ஒரு சிறிய அமௌண்ட் கொண்டா, எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் 1000 ரூபா கட்டினாலும் பரவாயில்ல, அந்த அமௌண்ட் கட்டினீங்க அப்படின்னா படிப்படியாக குறைந்து விடும் அல்லது கடன்லேருந்து நீங்கள் முழுமையாக வெளியே வந்து விடலாம் உறுதியாக சொல்ல முடியும். இந்த மைத்ரேய முகூர்த்தம் பார்த்திங்க அப்படின்னா வருடத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் இல்லை 4 நாட்கள் தான் வரும். அந்த இப்போ அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் ஒரு மைத்ரேய முகூர்த்தம் வருது. அதை விட்டுட்டிங்க அப்படின்னா அடுத்து மே மாதத்தில் ஒரு முகூர்த்தம் வருது. ஸோ பிப்ரவரி மாதம் என்னைக்கு கேட்டிங்கன்னா 4/2/2025 அன்று செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிலேருந்து 12:30 வரைக்கும். ஸோ அந்த நாள் ஃபுல்லாகவே நீங்கள் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி 4/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி ஒரு கடனை அடைக்கக்கூடிய சிறந்த நாள். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 11 மணிலேருந்து 12:30 வரைக்கும். அதையும் சுருக்கி கரெக்டான டைம், எக்ஸாக்ட் டைம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 11:45, 11:45 to 12:05 வரைக்கும், 12 மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். 11:45 to 12 மணி வரைக்கும் அந்த டைமில் நீங்கள் கடன் தொகையை கட்டும் பொழுது இந்த 11 மணிலேருந்து லக்கணம் 11 மணிலேருந்து 12:30 வரைக்கும் ஒரு செவ்வாயோட லக்கணமான மேஷ லக்கணம் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம கட்டுறதுன்றது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால் அந்த லக்கணத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன். அதுலேயும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா 11:45 அந்த டைமில் கட்டுறதுன்றது ஒரு சிறப்பான விஷயம். அந்த டைமில் உங்களுடைய கடனில் எதனா ஒரு சிறிய உங்களால் முடிந்த அளவு ஒரு சிறிய தொகையை கட்டிட்டால போதும். ஸோ படிப்படியாக குறைந்துவிடும். வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய கடனை அடைத்து விட முடியும். இது ஒரு 10% உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறோம். மீதி இருக்கிற 90% உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு வந்து உங்களுடைய உழைப்புக்கு இந்த முகூர்த்தமானது ஒரு சப்போர்ட் பண்ணும். எப்படி நம்ம திருமணத்திற்கு முகூர்த்தம் பார்த்து அந்த டைமில் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி கடனை அடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் என்று சொல்லிட்டு மைத்ரா முகூர்த்தமானது கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நாளில் இந்த நேரத்தில் நம்மளுடைய கடனை அடைக்கும் பொழுது முழுவதுமாக அதிலிருந்து வெளியில் வந்து விடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.